Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் பேசுறாரா? இன்னைக்கும் கர்த்தர் உங்க கூட பேச போறார் ஒரு வார்த்தையின் மூலமா. ஒரு காரியத்தை வாசிக்கிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறது இல்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். யாரு இந்த அம்மா? எலிசா ஊழியக்காரனாகிய கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக எலிசா அவருக்கென்று தன் வீட்டிலே ஒரு அறையை கட்டி கொடுத்து, அவருக்கென்று ஒரு படுக்கை வைத்து, அவருக்கு ஆகாரம் கொடுத்து பராமரித்து ஒரு ஸ்திரீ, குழந்தை இல்லாத அவளுக்கு தேவனுடைய வார்த்தையின்படி கர்த்தர் ஒரு குழந்தையை கொடுக்கிறார். ஒரு காலகட்டத்தில் அந்த குழந்தை மரிச்சு போயிடுது. அந்த குழந்தை மரிச்ச செய்தியை அவள் தெரிவிக்கும்படி தேவனுடைய ஊழியக்காரத்தில் வரும்பொழுது அவர் தன்னுடைய வேலைக்காரன கேயாசி இடத்துல அவருடைய தடியை கொடுத்து, நீ முன்பாக ஓடி போய் அந்த குழந்தையுடைய முகத்திலே சரீரத்தின் மேல அந்த தடியை வை என்று சொல்லுகிறார். ஆனால் தாய் சொல்றா, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம், நான் உம்மை விடுகிறதில்லை, கர்த்தருடைய ஜீவனை கொண்டு உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். என்ன ஒரு பிடிவாதம் பாருங்க. அந்த கோலை கொண்டு போய் வச்சா கண்டிப்பா உயிரோட எழுந்துருவான், கர்த்தருடைய வல்லமை அதை செய்யும். ஆனா அந்த அம்மா சொல்றா, உம்மை விடுகிறது இல்லை. ஆண்டவரை பார்த்து நம்ம அப்படிதான் சொல்லணும். யாக்கோபு கர்த்தருடைய கால்களை பிடித்து கொண்டான். நீர் என்னை ஆசீர்வதிக்கிற வரைக்கும் உங்களை விட முடியாது. இந்த ஜெபம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்க. இந்த பிடிவாதம் கண்டிப்பா ஆண்டவர் நம்மளுக்கு வேணும். நம்ம சொல்றாங்க, ஆண்டவருடைய ஜீவனை கொண்டு சொல்றேன், உங்க ஜீவனை கொண்டு சொல்றேன், விட முடியாது, என் பிள்ளை இன்னைக்கு எழுந்தாகணும். ஏதோ எதுக்கோ பிடிவாதம் பிடிக்கிறோம். இல்ல பெரியவங்க கூட சின்ன குழந்தைங்க மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கும் கேட்கும்போது. உங்களுக்கு இதெல்லாம் சொல்றேன், நான் யோக்கியம் கிடையாதுங்க. என் வாழ்க்கையில எல்லாமே இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமா செத்து கொண்டிருக்கிறது எல்லாம். ஆண்டவருக்குள்ள எல்லாவற்றையும் குழி தோண்டி புதைத்து இருக்கிறேன், புதைத்து கொண்டிருக்கிறேன். இன்னும் புதைக்க வேண்டிய காரியங்கள் என் வாழ்க்கையில உண்டு. ஒரு பிடிவாத குணம் இருக்கு அந்த அம்மா கிட்ட. விட முடியாது, உங்களுக்கு விட முடியாது. இன்னைக்கு என் பிள்ளை பிழைச்சாகணும், விட முடியாது. ஆண்டவர்கிட்ட நீங்க ஒரு காரியத்தை கேட்கிறீங்கன்னா இப்படி ஜெபம் பண்ண, விட முடியாது ஆண்டவரே, உம்மை விட முடியாது. நீ என்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு விட முடியாது, என்னை உயர்த்துகிறதுக்கு விட முடியாது, என் வாழ்க்கையை மாற்றுகிறதுக்கு விட முடியாது. என் மகளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிற வரைக்கும், என் மகனுக்கு ஒரு திருமணம் செய்கிற வரைக்கும், என் பிள்ளை வேலை வாய்ப்பு வரைக்கும் ஆண்டவர் என்னை விட முடியாது. எனக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறதுக்கு விட முடியாது, எனக்கு ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறதுக்கு விட முடியாது. புத்திச்சு பாருங்க, அப்படி விட முடியாது.
போராடி பாருங்க, பிடிச்சு பாருங்க, வைராக்கியமா நின்று பாருங்க, பிடிவாதம் பிடிச்சு பாருங்க, பெற்றுக்கொள்வீங்க, பெற்றுக்கொள்வீங்க. அப்படிதான் போராடினார் யாக்கோபு. முடிவு என்ன தெரியுமா? பிளஸ், கர்த்தர் கையில் ஒரு பிளஸ்ஸிங் அப்படியே இறங்கி வருது. இன்னையிலிருந்து நீ இஸ்ரவேல்பா, பேர் மாறியாச்சு, உன் சூழ்நிலை மாறியாச்சு, உன் மேல வச்ச அபிஷேகம் மாறியாச்சு. இன்னையிலிருந்து உனக்கு ஒரு ஆசீர்வாதம். கொலை செய்யும்படி வருவான்னு நினைச்ச அண்ணன், ஆனா அவனை கட்டி கொண்டு அழுகிறான். எல்லாம் மாறுதுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிட்டாருன்னா எல்லாம் தலைகீழ மாறிடும். எல்லாத்தையும் கர்த்தர் மாத்திடுவார். ஒன்னே ஒண்ணு, பிடிவாதமா இருங்க, விட மாட்டேன்னு நில்லுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அநேகர் கூட இன்னைக்கு இப்ப இந்த வார்த்தையின் மூலமா கர்த்தர் பேசுறேன், நாவில் அதை உணர்கிறேன். கர்த்தர் உங்ககிட்ட பேசுறேன். பிடிவாதம் விட்டாதீங்க, காலை பிடிச்சுங்க, கதறுங்க, விட முடியாது, ஜீவனை கொண்டு சொல்றேன்ப்பா, நின்னு பாருங்க, ஒரு உயிர் அடைவீர்கள், பலன் அடைவீர்கள், ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை நடத்தும் ஆண்டவரே. உம்முடைய ஜீவனை கொண்டும் ஆண்டவரே, எங்களுடைய ஜீவனை கொண்டும் சொல்லுகிறோம், நீர் உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும், பெருக செய்யும், உயர்த்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.